மண்ணோடு சேராமல் நடக்கின்றேன் உன்னாலே, மருதாணி பூசாமல் சிவக்கின்றேன் உன்னாலே, சுட்டு விழி கண்டாலே சொக்குதடி தன்னாலே, சிக்கப்பட்டு எள் போலே நொக்கப்பட்டேன் உன்னாலே, கட்டுத்தறி காளை நானும் கட்டுப்பட்டேன் உன்னாலே.
ஹாய், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து ரேவந்துக்கு வந்து ஒரு 10 டேஸ் லீவ் விட்டாங்க பார்த்தீங்களா? அந்த கேப்பில் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். அப்புறம் நியூ இயருக்கு மறுநாள் வந்து எடுத்த விலாக் இது. இன்னைக்கு வந்து அம்மா வந்து அம்மாவுடைய தங்கச்சி வீட்டுக்கெலாம் வந்து இன்விடேஷன் வைக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நானும் ரேவந்துமே வந்து அம்மா கூட தொத்திக்கிட்டு கிளம்பிட்டோம். செங்கல்பட்டு வழியாக போயிட்டு அப்புறம் கல்பாக்கம் போயிட்டு மகாபலிபுரம் போயிட்டு அதுக்கப்புறம் கேளம்பாக்கம்னு வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே மாம்பாக்கம் வழியாக வந்துடலான்றதா பிளான் தான் போயிருக்கோம்.
ஓகேவா?
ஃபர்ஸ்ட்டு எங்கள் பெரியம்மா பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமேட்டு அம்மாவுடைய பெரியம்மா பொண்ணுமே இங்கே இருக்காங்க. இந்த ரூட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு செங்கல்பட்டுக்கு வந்து போனோம். செட்டிப்புண்ணியமில் வந்து அம்மாவுக்கு வந்து பெரியம்மா பொண்ணு வந்து இருக்காங்க. அங்கே போயிட்டு இன்விடேஷன் வச்சுட்டு அதே மாதிரி அங்கே வந்து பெருமாள் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, ஹயக்ரீவர் பெருமாள் கோவில், அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு வரலான்ட்டு போயிருந்தோம். நாங்கள் கரெக்டாக அவங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு கோவிலுக்கு ரீச் ஆகிறங்காட்டி பார்த்தீங்கன்னா மணி வந்து 12 மணி ஆயிடுச்சு. கோவில் வந்து கருவறையில் இருக்க சாமியை வந்து கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து காட்டினாங்க. ஒரு 10 நிமிஷம் போல் கோவில்லையே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து சாமியை வந்து போய் பார்க்க போனோம். நாங்கள் வந்து நியூ இயருக்கு அடுத்த நாள் போயிருந்தோம். நியூ இயர் அன்னைக்கு வந்து செம கூட்டமாக இருந்தது கோவிலுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் எக்ஸாம் டைம்ல அப்போல்லாம் வந்து கோவிலில் வந்து அவ்வளோ கூட்டம் வருமா. அது முக்கியமாக வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க வந்து நிறைய பேர் வருவாங்களாமா. ஏன்னா இந்த கோவிலில் வந்து ஹயக்ரீவர் சாமி வந்து கல்விக்கு உகந்தவர்னு சொல்கிறாங்க. அதனால வந்து நிறைய ஸ்கூல் படிக்கிற பசங்க வந்து பேனாலாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி மடியில் வந்து வச்சு கொடுக்குறாங்க. நாங்களுமே வந்து பேனா பென்சில்லாம் வந்து ரேவந்துக்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தோம்.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை கலி தீர்த்தே உலகில், என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே, பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே.
எது பிடிச்சிருக்கு?
அள்ளி அணைத்திடவே என் முன்னே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சிய.
கோவில்ல இருந்து மறுபடியும் வந்து கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் போல் வந்து ட்ராக் கேட் வந்து போட்டிருந்தாங்க. கொஞ்சம் 5 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணியிருந்து போகிற மாதிரி இருந்தது. எப்படா இந்த செங்கல்பட்டு டோல்கேட் வந்து வரும்னு இருந்தது எனக்கு. ஏன்னா அங்கே தான் வந்து மாங்காய் வந்து கிடைக்கும் இல்லையா? அந்த மாங்காவை பார்க்காம இருந்துட்டா வந்து தெரியாது. பார்த்துட்டு வாங்காம போயிட்டோம்னா பெரிய தெய்வ குத்தமாயிடும். ரேவந்த் வந்து வீட்ல இருந்து கிளம்பும் போதே வந்து சொல்லிட்டான், ஸ்ட்ரைட்டா வந்து நம்ம அத்தை வீட்டுக்கு தான் போயிட்டு வண்டி நிப்பாட்டணும் அப்படின்னுட்டு.
பாரு, மண்ணுக்குன்னு எதுவுமே இல்லாம பாரு வளருது பாரு. தொட்டிக்கிட்டு எதுவுமே வைக்கல, அது பாட்டு வளருது. அது வேற எடுறா போய்.
தொத்தா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கம் தான் இருந்தோம். அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். ரேவந்த் வந்து வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசப்படியிலே வந்து உக்காந்துட்டான்.
வரமாட்டியாடா?
அதான் ஒரு நாள் குழந்தைகிட்ட அதான் சொன்னேன்.
ரேவந்த், இங்க பாரு, இங்க பாரு.
வா ஓடிப்பா.
ரேவந்த், பாய் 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 பாய்.
வா. ஏய், அங்க பீச் தானே இருக்கு, வீசுட்டு வந்தேன் வா. இப்பதான் சொன்னேன்.
பாய் அக்கா, பாய்.
ஜானி எங்க?
ஜானி.
அங்கேருந்து கிளம்பிட்டு மகாபலிபுரம்ல ஒரு தொத்தா வீடு இருக்கு, அங்கே வந்து போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஜானி நாய் வந்து எங்களை வந்து விடவே இல்லை. அதை வந்து லாக் பண்ணிட்டாங்க வெளியில விட்டு. அதை தான் வந்து ஜன்னல் வழியாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் ஒன்றும் பார்க்க பார்க்க அது பயங்கரமாக வந்து வெறித்தனமாக ஆயிடுச்சு. ரேவந்துக்கு பொதுவாகவே நாய்னாவே ரொம்ப பிடிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நாய் வந்து ஜானி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் ரொம்ப அழகாக இருக்குமா. அதனால அதை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவான். ஆனால் பார்த்தீங்கன்னா அது பயங்கரமாக வந்து கொலைக்கும் எங்களை பார்த்து. அதனால அது வந்து அந்த பக்கம் பேக் சைட் கேட்டில் விட்டு லாக் பண்ணிட்டாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு 10 நிமிஷம் போல் இருந்துட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். கரெக்டாக ஒரு 6 மணி போல் ஆயிடுச்சு அங்கேருந்து கிளம்புறதுக்கு. அழகாக வந்து சன்செட்டெல்லாம் பார்த்துட்டே வந்து வந்துட்டு இருந்தா அழகாக. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈசிஆர்ல தான் வந்து போயிட்டுருக்கோம். அழகா நாளைக்கு பௌர்ணமின்றதால நிலா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா வந்து இருந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோவளம்ல வந்து ஒரு ரிலேட்டிவ் இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு கேளம்பாக்கம்ல வந்து ரிலேட்டிவ் இருக்காங்க. அங்கெல்லாம் வந்து வச்சுட்டு அம்மாவுடைய அத்தை வீட்டுக்கு தான் வந்து ஃபைனலாக நாங்கள் வந்து வச்சோம். அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி போல் ஆயிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பெட்ஸ் வந்து வளர்க்குறாங்க. ரேவந்துக்கு வந்து ரொம்ப அங்கே போய் ஜாலி ஆயிடுச்சு. எல்லார் வீடை விட எனக்கு இவங்க வீடு தாம்மா ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லிட்டான். அங்கேருந்து வந்து வர மனசே இல்லை சாருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா முயல் வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. நிறைய கலர்ஸ் இருந்ததுங்க. அதில் நிறைய குட்டி குட்டி முயல் வேற இருந்தது. குட்டி குட்டி புட்டுருக்கு போல இருக்கு. நிறைய குட்டி முயல் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் லவ் பேர்ட்ஸும் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் புறா, அதுக்கப்புறம் வந்து ஒரு நாய் வந்து வச்சு வளர்த்தாங்க. அந்த நாய்க்குட்டி பேர் வந்து மறந்துட்டேன். குட்டி இப்பதான் வந்து புடிச்சிட்டு வந்திருக்காங்களாமா. அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெட்ஸ் வந்து வச்சு வளர்க்குறாங்க. ஒரு பேட் ஸ்மெல்லு கூட இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக நீட்டாக ரொம்ப க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் அந்த தாத்தா தான் வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. நைட் டைம்ல போனதால பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வீடியோ வந்து கிளியராக வந்து எடுக்க முடியல. இப்போ இருக்கிற வேகமான இருக்க உலகத்துல வந்து இந்த மாதிரி வந்து எப்பயாச்சும் தான் வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் வந்து போக முடியுது. அதனால எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்ததாக சூப்பரான ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.